வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம market நெகட்டிவா தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு எண்பத்தெட்டு பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த கொடுத்திருக்கு. நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு எழுபது பாயிண்ட்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா இறங்கி ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. பட் அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு நூற்றம்பது பாயிண்ட்ஸ்க்கு மேலான ஒரு இறக்கத்தை கொடுத்து ஓரளவு ரெக்கவரும் போஸ்ட் பண்ணி இன்னைக்கு டேவை நிஃப்டி ஃபிஃப்டி கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. அதே சமயத்தில் பேங்க் நிஃப்டியில் இந்த ஒரு ரெக்கவர் ஏற்பட்டிருக்கான்னு கேட்டால் ஸோ பேங்க் நிஃப்டியில் ஏற்படலை. கிட்டத்தட்ட நானூற்றி அறுபது பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தை பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்கு. இந்த சமயத்தில் வங்கி பங்குகளோட Q one business update பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம South Indian South Indian Bank and இந்த தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் இது ரெண்டையும் தான் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இவங்களுடைய Q one business அப்டேட்டுன்னு நம்ம பார்க்கும்போது கிராஸ் அட்வான்சஸ் பார்க்கும்போது ஒரு எட்டு சதவீதம் வந்து க்ரோ ஆயிருக்கு. டெபாசிட் பார்க்கும்போது ஒரு ஒம்பது சதவீதம் வந்து க்ரோ ஆயிருக்கு. ஸோ ஆஸ் யூஷுவல் இவங்க கொடுக்கக்கூடிய ஒரு அப்டேட். பட் இந்த பங்குல ஸோ ஏதாச்சும் இந்த அசெட் குவாலிட்டியில் ஒரு இம்பாக்ட் ஏற்படுமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் பெருசாக எந்த ஒரு இம்பாக்டும் ஏற்படாத ஒரு பங்கு தான் இந்த சவுத் இந்தியன் பேங்க். அதே மாதிரி தான் தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க். ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு அசட் குவாலிட்டி இம்பேக்ட் ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இந்த நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் இதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அது எப்படி வந்து இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். பெரிய அளவுக்கு ஒரு க்ரோத் இருக்காது அப்படின்னு தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். எப்பவும் போல் ஒரு நார்மலாக ஒரு சின்ன க்ரோத் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஃப்ளாட்டான ஒரு ப்ராஃபிட்டை வந்து இந்த Q ஒன்ல போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். மோஸ்ட்டாக நம்ம நேற்று கூட வந்து ஒரு ரிப்போர்ட் பார்த்தோம். அதில் என்ன இருந்ததுன்னா ஸோ வங்கி பங்குகள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா இருந்தது. அதில் பெரும்பாலுமான பங்குகள் பார்த்தீங்கன்னா குவார்டர் ஆன் குவார்டரில் அவனுடைய பர்ஃபார்மன்ஸ் டிக்ளைன் ஆகும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அண்ட் இந்த அனலிஸ்டோட ரிவ்யூ எல்லாம் வந்து இருந்தது. ஸோ அதனால் பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா வங்கி பங்குகள் கிட்ட எனக்கு இல்லை. ஸோ வங்கி பங்குகள் இப்போ எல்லாமே ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இப்போதைக்கு வங்கி பங்குகள் பக்கமே நம்ம தலை வச்சு படுக்க முடியாது. ஒரு நண்பர் கூட ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை கன்சிடர் பண்ணலாமான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போல்லாம் எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. ஹெச்டிஎஃப்சி பேங்க் மட்டும் இல்லை, எந்த பங்குகளையும் வங்கி பங்குகளில் பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. நீங்கள் வந்து கேட்கலாம், என்னங்க சவுத் இந்தியன் பேங்க் இந்த தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்கெல்லாம் நல்ல ஒரு புக் வேல்யூவில் இருக்குது, அப்புறம் என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படிங்கிறீங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஸோ ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம், Book value மட்டும் போதுமா அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கோட வந்து டிஸ்கஸ் பண்ணோம். அது பார்த்தீங்கன்னா Retail Option குளோபல் சேனலில் இன்னுமே வந்து இருக்குது. இன்னும் சில நாட்களில் அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா நான் ரிமூவ் பண்ணிடுவேன். ஸோ டைம் இருந்ததுன்னா நீங்கள் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் ஒரு கம்பேரிசன் நான் பண்ணியிருப்பேன். ஸோ Book value நல்லா அட்ராக்டிவாகவும், ஸோ அதே மாதிரி வங்கி பங்குகளோட வங்கிகளோட சைஸை பேஸ் பண்ணி நம்ம ஒரு டிஸ்கஷன் பண்ணோம். அதில் C S B bank, South Indian Bank, அதுக்கப்புறம் கர்நாடகா பேங்க், இந்த தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் போன்ற பங்குகள் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் சைடில் ஒரு அட்ராக்டிவான புக் வேல்யூல இருந்த பங்குகளாக இருந்தது. அதே சமயத்தில் பப்ளிக் செக்டர் பேங்க்ல சில பேங்க்ஸை நம்ம பார்த்தோம். Union Bank, Canara Bank, Bank of Baroda, Punjab National Bank, அதுக்கப்புறம் பேங்க் ஆஃப் இந்தியா, இந்த பங்குகளை பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அதெல்லாம் என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு அருமையான புக் வேல்யூவில் இருக்குது. பட் புக் வேல்யூவில் இருக்குங்கிறதுக்காகலாம் நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. ஸோ ஒரு ஒரு டிப்பு நடக்கணும். அந்த டிப் நடந்தால் தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ண முடியும். ஸோ Book value லோவாக இருக்குன்ட்டு இது பாட்டுக்கு கொண்டு போய் ப்ரீமியம் புக் வேல்யூவில் கொண்டு வந்து வைப்பாங்களான்னு கேட்டால் வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அதுவும் குறிப்பாக இந்த சின்ன வங்கி பங்குகள், நீங்கள் ப்ரைவேட்டுன்னு இல்லை பிஎஸ்யூ வங்கி பங்குகளாக இருக்கட்டும், இந்த யூகோ பேங்க், ஐஓபி பேங்க், இந்த மாதிரியான பங்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பீக்கில் வந்து நம்ம வாங்கவே கூடாது. ஸோ இந்த மாதிரி சின்ன பங்குகளை அடிமட்ட விலைக்கு தான் வாங்கணும். ஸோ எந்த இடத்துல நமக்கு ரொம்ப சேஃப்டி இருக்குன்னு பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் கனரா பேங்க் நல்ல safety, Bank of Baroda, Punjab National Bank இதெல்லாம் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான பங் பங்காக வந்து இருக்குது, வங்கிகளாக வந்து இருக்குது. அதே மாதிரி தான் Union Bank, Bank of India இதெல்லாம் முக்கியமான வங்கிகள். ஸோ இதெல்லாம் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் விட மாட்டாங்க. இதே யூகோ பேங்க், ஐஓபி எல்லாம் இருந்ததுன்னா மேபி அதை வந்து இன்னும் பெரிய ஒரு பேங்க் கூட மெர்ஜ் பண்ணலாம். ஏதாச்சும் ஒரு இஷ்யூ வந்ததுன்னா மெர்ஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர இந்த கனரா பேங்க்ல பெருசாக ஒரு சம்பவம் நடக்காது. நடந்தாலும் கவர்மெண்ட் வந்து அதை பிடிச்சிக்குவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இதே ஏதாச்சும் ஒரு ப்ரைவேட் பேங்க்ல ஏற்பட்டதுன்னா, ஸோ இப்போ இண்டஸ்இண்ட் பேங்க்குக்கு நம்பிக்கை கொடுக்கும் விதத்தில் அந்த நிறுவனத்தோட ப்ரொமோட்டர் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணியிருந்தாங்க. பட் சவுத் இந்தியன் பேங்க்கை யாராச்சும் பேக் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துல எதுவுமே வராது அப்படிங்கிற ஒரு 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 உங்க உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையும் அது இருக்கலாம். பட் ஃபியூச்சரில் என்ன வேணால் நடக்கலாம். இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இப்போதைக்கு வங்கி பங்குகள் பக்கம் போகாமல் இருக்கிறது நல்லது. திரும்ப நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஸோ இன்னும் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் இந்த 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 வருஷத்தில் எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் வங்கி பங்குகளுக்கு பாதகமாக இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. மேபி வந்தால் வாங்கலாம். ஏன்னா ஒரு பாட்டமில் வாங்கினா தான் வங்கி பங்குகள்லாம் ஒரு நல்ல ரிட்டர்னை பண்ண முடியும். ஸோ யூனியன் பேங்க்லாம் ஒரு அருமையான ரேட்டில் கிடச்சிது. நான் வந்து யூனியன் பேங்க் அண்ட் ஐடிஎஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கம்பேர் பண்ணேன். ஸோ அப்போ இருந்த மதிப்பை நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். யூனியன் பேங்க் என்ன பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு, ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் என்ன பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. ஸோ அதை பார்க்கும்போதே தெரியும். ஸோ நான் வந்து இதை சொன்னேன், இது இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு அப்படின்ட்டு எந்த இடத்துலையும் சும்மா சும்மாலாம் வந்து நான் சொல்லிட்டு இருக்கிறது இல்லை. ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருச்சு, இப்போவும் சீப்பாக இருக்குது. ஸோ கன்சிடர் பண்ணலான்ட்டு எப்போவுமே பீக்கில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது இல்லை. ஸோ பீக்கில் நான் வாங்க மாட்டேன். அதே மாதிரி தான் நம்ம நண்பர்களும் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு எண்ணமாக இருக்குது. ஸோ டைம் இருந்ததுன்னா அந்த ரீட்டெயில் ஆப்ஷன் குளோபலில் Book value மட்டும் போதுமான்ட்டு ஒரு தலைப்பில் வீடியோ போட்டிருப்பேன். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிகாச்சி இண்டஸ்ட்ரீஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ சிகாச்சி பார்க்கும்போது இன்னைக்கு டேல ஒரு பதினோரு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. என்ன காரணம்னு பார்த்தா, ஸோ அந்த இடத்துல இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஒரு பத்து பேர்கிட்ட வந்து இறந்து போனதா ஒரு அப்டேட் வந்து நம்ம பார்த்தோம். பட் இப்போ உயிர் பலி பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கு. நாற்பது பேர்கிட்ட வந்து இறந்திருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. முப்பத்தி மூணு பேர் இன்ஜூர் ஆயிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இப்போ இறந்து போன நபருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி வரைக்கும் இந்த நிறுவனம் வந்து இந்த காம்பன்சேட் பண்ண போகிறதாகவும் ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா கம்பெனியோட அஃபீஷியல் வெப்சைட்லேயே வந்து வந்திருக்கு. ஸோ இது கொஞ்சம் பெரிய ஒரு சம்பவமாக பார்த்தீங்கன்னா தெலங்கானாவில் ஏற்பட்டிருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்ட்டு. கம்பெனியும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு இறக்கத்தை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ நம்ம நாட்டிலிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஃபார்மாசூட்டிக்கலோட வேல்யூ பார்க்கும்போது ஃபோர் பாயிண்ட் நைன் பில்லியன் டாலராக வந்து இருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு seven point three eight percent வரைக்கும் உயர்வை தொட்டிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. இதெல்லாம் தாண்டி ஸோ இப்போது எந்த நாட்டுக்கு நம்ம அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் மார்க்கெட் ஷேருன்னு பார்த்தா யூஎஸ்க்கு தான் அதிகமாக, அதுவும் நார்த் அமெரிக்காவுக்கு தான் அதிகமாக பண்ணுறோம். முப்பத்தஞ்சு சதவீதம் இந்த ஃபோர் பாயிண்ட் நைன் பில்லியன் டாலரில் முப்பத்தஞ்சு சதவீதம் நமக்கு நார்த் அமெரிக்கால இருந்து மட்டுமே இந்த ஏப்ரல் மே மாசத்துல வந்திருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ மேபி டேரிஃபை போட்டு ஏதாவது ஒன்று தாக்குனானுங்கன்னா ஒரு பாதிப்பை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுவோம். பட் இப்போதைக்கு போடுற மாதிரியெல்லாம் எதுவும் தெரியல. ஸோ ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு ஆளாகவும் தெரியல. ஸோ டம்மி பீஸாக தான் எங்கனுக்கு வந்து படுது. என்ன நடக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் ஏஎம்சியோட ஐபிஓ பார்த்தீங்கன்னா விரைவில் வருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஓஎஃப்எஸ்ஸாக தான் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த ஓஎஃப்எஸ்ல யார் விற்க போகிறாங்கன்னு பார்த்தா பிரிட்டிஷோட நிறுவனமான ஸோ இந்த ப்ருடென்ஷியல் பிஎல்சி இவங்க தான் வந்து அவங்க பங்குகளை விற்க போகிறதாகவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ என்னைக்கு வருதுன்னு பார்ப்போம், மதிப்பீடை பார்ப்போம், லிஸ்டிங் எண் கிடைச்சா அதை ட்ரை பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் பற்றியான ஒரு அப்டேட்டு. நாற்பத்தி ரெண்டு மாதம் லோ சேல்ஸை பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் இந்த ஜூன் மாதத்தில் அச்சீவ் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. நாற்பத்தி ரெண்டு மாதம் இல்லாத அளவுக்கான லோ சேல்ஸை வந்து டாடா மோட்டார்ஸ் பார்த்துருக்காங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு கவலைக்கிடமான ஒரு செய்தியாக தான் டாடா மோட்டார்ஸ்க்கு இது பார்க்கப்படுது. அது போக இப்போ இந்த இவி செக்மெண்ட்ல பார்க்கும்போது மகேந்திரா அதுக்கப்புறம் எம்ஜி இவங்க ரெண்டு பேரோட மார்க்கெட் ஷேர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஐம்பத்தி மூணு சதவீதத்தை தாண்டினதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது போக இன்னும் சில நிறுவனங்கள் இருக்குது. பட் மெஜாரிட்டி ஸ்டேக் ஹோல்டிங் வந்து இன்னும் சாரி ஷேர் மார்க்கெட் ஷேர் பார்க்கும்போது டாடா மோட்டார்ஸ் கிட்ட தான் வந்து இருக்கு. பட் அது படிப்படியாக குறைஞ்சிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த இடத்துலையும் ஏதாச்சும் ஒரு லீடர்ஷிப் சேஞ்ச் நடக்குதா அப்படின்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ரிலீஃப் பார்த்தீங்கன்னா சில ப்ராடக்ட்டுக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கிளப்பி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் எது எதுன்னு பார்க்கும்போது டூத் பேஸ்ட், அதுக்கப்புறம் கிளாத்ஸு, ஷூ இந்த மாதிரியான ஐட்டத்துக்கெல்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. பட் எதிர்பார்ப்பாகவே முடிஞ்சிடும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். என்ன ஆகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் இப்போ எஸ்பிஐ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரிலையன்ஸ் கம்யூனிகேஷனுக்கு கொடுத்த லோனை பார்த்தீங்கன்னா ஃப்ராட் அப்படின்ட்டு கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அடி அப்படின்னு சொல்லலாம். இப்போது ரீசன்ட் டைமாக அனில் அம்பானி குரூப் ஆஃப் கம்பெனிஸ்க்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதான் ஒரு நல்ல செய்தி வந்துட்டுருக்கு. இருபதாயிரம் கோடி டிஃபென்ஸ் கான்ட்ராக்டுங்கிறாங்க. என்னென்ன செய்தி வரணுமோ, பாசிட்டிவ் நியூஸ் வரணுமோ எல்லாம் வந்துட்டுருக்கு. இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு கூட வந்து தெரியல. ஸோ இந்த பங்குகளையும் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ என்ன கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி எங்கிட்ட பணமே இல்லை அப்படின்ட்டு மஞ்சள் நோட்டீஸ் கொடுக்குற அளவுக்கு போன ஆளுக்கு முகேஷ் அம்பானி ஏதோ காசு கொடுத்து உதவி பண்ணாருன்னு நான் நினைக்கிறேன். திடீர்னு பார்த்தா இத்தனை கான்ட்ராக்ட் வருது, இப்படி வருது, அப்படி வருதுன்னு சொல்லி ஒரு கதையை கட்டி விடுறாங்க. பங்கோட விலையும் தொடர்ந்து ஏறிட்டு இருக்கு. ஸோ அதனால வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்ட்டு நம்பாம, செய்தியை மட்டும் நம்பாம ஸோ விலகி இருப்பது ரொம்ப நல்லது. பேங்க்ரப்சி வரைக்கும் போன ஆள் இப்போ எப்படி கம்பெனியை பண்ணி நடத்துறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள வந்து இருக்கு. ஸோ இதெல்லாம் நான் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாக்கு. ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் போய் மாட்டிக்க கூடாது இந்த மாதிரியான ஒரு புவர் ஸ்டாக்ல அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டார்லிங்க் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த நாட்டில் வந்துருச்சு, இந்த நாட்டில் வந்துருச்சு, இன்னும் உங்கள் நாட்டுக்கு வரலையா அப்படிங்கிற ஒரு கதையாக ஸ்ரீலங்காலையும் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம நாட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகாது அப்படின்னு தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். ஏன்னா இப்போ ஸ்ரீலங்காவில் அவங்களுடைய பண மதிப்புக்கு பதினையாயிரம் ரூபா வரைக்கும் மாத பிளான் இருக்கிறதா சொல்கிறாங்க. பதினையாயிரம் ரூபா தான் ப்ரைஸு. ஸோ இப்போ நம்ம நாட்டில் அந்த மணியை க கன்வெர்ட் பண்ணால் நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தொம்போது ரூபா கிட்ட வருது. ஸோ மந்த்லி வந்து நம்ம நாலாயிரம் ரூபா கொடுத்து எவனாச்சும் இன்டர்நெட் கனெக்ஷன் எடுப்போமா? டெஃபினட்டாக வந்து எடுக்க மாட்டேன். நான்லாம் எடுக்கவே மாட்டேன். என்னுடைய மந்த்லி கா காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு நானூற்றி நாற்பது ரூபா தான். போதுமான ஒரு இன்டர்நெட் ஸ்பீடு எனக்கு வந்து இருக்குது. ஸோ அதை வச்சு தான் எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடிப்போம். இங்கேருந்து பத்து மடங்கு அதிகமாக கொடுத்து ஸ்டார்லிங்கை வந்து நான் யூஸ் பண்ணுவேனான்னு கேட்டால் டெஃபினட்டாக மாட்டேன். நம்ம ஆட்களும் யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கேன். இதனால் பெரிய ஒரு இம்பேக்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய டெலிகாம் கம்பெனிஸான ஏர்டெல் இல்லை ஜியோக்கெல்லாம் வராது அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். அது போக ஸோ மாத காசே நாலாயிரம் ரூபாவாமா. அது போக இந்த ஒன் டைம் சார்ஜ் அந்த ஹார்ட்வேர் இன்ஸ்டலேஷனுக்கு அது அந்த ஸ்ரீலங்கா பணத்துக்கு பார்க்கும்போது ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வருது. நமக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபதாயிரம் கிட்ட வரும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் முன்னாடி இருந்தது. பட் என்ன ரேட்டுக்கு வரும்னு தெரியல. ஸோ இவ்வளோ காசு கொடுத்தலாம் நம்ம ஆட்கள் டெஃபினட்டாக வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை என்கிட்ட இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நாலாயிரரூவா கொடுத்த ஜியோவில் அதுவும் ஃபைபரில் ஒன் ஜிபி ஸ்பீடை வந்து நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு அதுவே வந்து போட்டுட்டு போய்க்கலாம். பட் இருந்தாலும் நமக்கு ஒன் ஜிபிபிஎஸ் ஸ்பீடெல்லாம் தேவையே இல்லை. ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் மேக்ஸிமம் போதுங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்டெல் கிட்ட இருந்து ஒரு ரூமர் வந்திருக்கு. ஸோ இது இன்டெல் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக மறுத்திருக்காங்க. என்ன அந்த ரூமர்னா, ஸோ இன்டெல் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எயிட்டீன் ஏ அந்த ப்ராசஸ் முறையை பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனிஸ்க்கு வந்து கொடுக்க போகிறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவனுங்க என்னமோ வாண்டடாக போய் நான் கொடுக்க மாட்டேன்னு அப்படின்னு சொல்லலை. எந்த கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா இந்த எயிட்டீன் ஏவை வந்து தேர்ந்தெடுக்காம தான் இன்னும் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரே கஸ்டமர் மைக்ரோசாஃப்டாக தான் வந்து இருக்காங்க. ஒரு பெரிய டீலை வந்து போட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஸோ எந்த கஸ்டமரும் வரல. இப்போது இந்த எயிட்டீன் ஏ டெக்னாலஜியை ஓன் யூஸுக்கு பயன்படுத்திட்டு ஃபோர்டீன் ஏ அந்த டெக்னாலஜியை பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனிஸ்க்கு வந்து அவுட் சோர்ஸ் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இது கம்ப்ளீட்டாக ஒரு ரூமர் தான். மேபி இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சாங்கன்னா ஸோ மேனேஜ்மெண்ட்டு ரொம்ப மோசமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையிலேருந்து நான் பார்க்குறேன். ஸோ இதை வச்சே கஸ்டமரை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கு தெரியணும். அதுதான் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட். பட் ஒரு சரியான ஒரு தலைமை ஏற்படலை. எனக்கு தெரிஞ்ச இந்த பேட் ஜெல்சிங்கர் ரொம்ப நல்லா வந்து கம்பெனியை வழிநடத்தி போனாரு. ஸோ ஒரு கஷ்ட காலத்திலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அடுத்த டெக்னாலஜியை வந்து கொண்டு வந்து உள்ள திணிச்சிட்டே இருந்தாங்க. பட் இந்த லிப்புடன் நினைக்கிறேன். ஸோ லிப்புட்டன் அவர் பேர் கரெக்டாக சொல்கிறேன்னு தெரில. ஸோ ஒரு சைனாக்காரங்க மாதிரி இருப்பார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு செயல்பாடு சிறப்பாக இல்லை அப்படின்னு தான் என் பார்வையிலேருந்து நான் பார்க்குறேன். ஸோ என்ன பண்ணுறாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி கோமாளித்தனத்தை பண்ணாங்கன்னா கம்பெனி கண்டிப்பாக ரெக்கவரே ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். மேபி ஒரு twenty six twenty five dollar கிட்ட வரும்போது கொஞ்சம் பார்ஷியல் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு திரும்ப ஒரு டுவெண்ட்டி டாலருக்கு கீழே வரும்போது ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவும் எனக்குள்ளே இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி ஸோ ஃபோர்டு மோட்டார் ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. அதே மாதிரி இன்னும் சில பங்குகளும் ஏறி இருக்குது. இப்போது மோசமான பர்ஃபார்மன்ஸை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ ஸ்டெலண்டிஸ் அடுத்தது நோவோ நார்டிஸ்க் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தவண்டுட்டு இருக்கு. ஸோ பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை. இப்போ அதுவும் கொஞ்சம் ப்ராஃபிட்டபிள் பக்கத்தில் வந்திருக்கு. பட் இன்னும் எனக்கு நெகட்டிவாக தான் வந்து இருக்குது. ஸோ அங்கேயும் ஒரு ஏற்றம் வரும்னு நான் நினைக்கிறேன். நைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிச்சுட்டு மேலே போயிருச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ மோஸ்ட்டாக பல கம்பெனிஸும் இப்போது ஒரு நல்ல ப்ராஃபிட்டபிளுக்கு டேர்ன் ஆயிருக்கு. பட் இந்த ரெண்டு கம்பெனிஸ் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் லாங் டேர்மில் இதுவும் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக யூஎஸ் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் பொறுமை ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் என்னோட பார்வையிலிருந்து நான் பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.